தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் தோழர். நீங்க எப்படி இருக்கீங்க?
<laughs> நல்லா இருக்கேன் தோழர்.
அப்படியா?
ஆமா, அதாவது ஆமா, ஏன் சிரிக்கிறேன் அப்படின்னா, நாம ஒரு சில தரவுகள் சொல்றோம், அந்த தரவுகள் வந்து உண்மைத்தன்மையை நோக்கி நகருது.
சிரிக்கும் போதே தெரியுதுல. ம்.
நாம சொன்ன தரவுகள் உண்மைதான் அப்படின்ற மாதிரி நிரூபிக்கும் விதமாக இந்த அரசியல் களம் வந்து நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஸோ அதனாலதான் நான் சிரிக்கிறேன்.
முன்கூட்டியே கணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல வரையா.
ஆமா, சோ இரண்டு நாட்களுக்கு முன்பாக நம்மளுடைய உரிமை களம் யூடியூப் சேனல்ல நம்ம ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம்.
ம். ஆமா
அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட தேமுதிக, அதே மாதிரி காங்கிரஸ் கட்சி இவங்கெல்லாம் கூட்டணிக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு சில தரவுகள் எல்லாத்தையும் மேற்கோள் காட்டி நம்ம பேசியிருந்தோம்.
ஆமா,
நம்ம தரவுகளை உறுதிப்படுத்தும் விதமாக இல்லாட்டி கொஞ்சம் நஞ்சம் ஒத்து போற மாதிரி இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்கிறாங்க. சோ அந்த பேட்டியில அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, நாம சொன்ன தரவுக்கும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொன்ன தரவுக்கும் என்ன தொடர்புகள் இருக்குது, இன்னும் சொல்ல போறதா இருந்தா தேமுதிக தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட கூட்டணி வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு சஸ்பென்ஸை இந்த காணொலியில கொஞ்சம் உடைச்சிடலாம், சரிங்களா?
கண்டிப்பா உடச்தானே ஆகணும்.
ஆமா, நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து திருச்சியில ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து போயிருக்காங்க.
ம். சரி.
அதாவது தேமுதிகவுடைய திருச்சி மாவட்ட செயலாளர் கணேஷ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், அவருடைய மகனுடைய திருமண நிகழ்வு.
ம். ம்.
அந்த திருமண நிகழ்வுக்கு அவங்க போயிருக்கிறாங்க. போய் திருமணத்தை நடத்தி வச்சிருக்காங்க. நடத்தி வைத்ததற்கு பின்பாக ஒரு பிரஸ் மீட். அந்த பிரஸ் மீட்ல தான் நம்ம இரண்டு நாட்களுக்கு முன்பாக நம்மளுடைய வீடியோல நாம பேசின ஒரு சில தரவுகளும் இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேசிய தரவுகளும் கிட்டத்தட்ட வந்து ஒத்து போற மாதிரி தான் அவங்க ஒரு தரவுகளை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க.
ம். சரி.
சோ அந்த பிரஸ் மீட்ல வந்து அவங்க முக்கியமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரஸ் மீட்ல பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாங்க, நீங்க யாரு கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து கூட்டணி வைப்பீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க.
ம்.
அதுக்கு பிரேமலதா விஜயகாந்த் கொடுத்த பதில் என்னன்னு பார்த்தோம்னா, ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி கடலூர் மாவட்டத்துல நாங்க ஒரு மிகப்பெரிய மாநாடு போட போறோம்.
ம்.
அந்த மாநாட்டுல தான் எங்களுடைய கூட்டணி நிலைப்பாடு என்னவென்று நாங்க பகிரங்கமாக அறிவிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதன் மூலமாக நமக்கு என்ன தெரிய வருகின்றது அப்படின்னா, ஆல்ரெடி இவங்க பேச்சுவார்த்தைகள்லாம் மற்ற கட்சிகளோட பேசி நடத்தி முடித்திருப்பதாகத்தான் நம்ம புரிந்து கொள்ள முடிகின்றது.
ஆமா, இந்த
ஆமா, ஜனவரி மாசம் ஒன்பதாம் தேதி நாங்க அறிவிப்போம் அப்படின்னா அப்ப ஆல்ரெடி அவங்க பேசி முடிச்சிட்டாங்க தான் எடுத்துக்கிற முடிகிறது.
இல்ல இந்த இடத்துல நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிங்க் ஆகுது ஒரு இடத்துல. எங்க சிங்க் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, கான்பிடென்சியலா சில விடயங்கள் வந்து நடந்து முடிந்திருக்கலாம்.
ம் ம் ம்
அதே பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரும் சரி, அதே மாதிரி aadhav arjuna அவர்களும் சரி,
கான்பிடென்ஷியலா முடிஞ்சிருக்கும் அப்படின்னா அது நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட தான் முடிஞ்சிருக்கும்ன்றதை நம்ம எப்படி சொல்ல முடியும்?
அதுல வா ஏன் அப்படி இங்கதான் சிங்க் ஆகுது. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எங்களுடைய கூட்டணி அலைன்ஸ் என்பது வந்து இப்போ நாங்கள் அறிவிக்க போறது கிடையாது, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவது கிடையாது.
ம் அப்ப ஆல்ரெடி பேசி முடிச்சிருக்கோம்.
அப்ப எப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறோம் அப்படின்றது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜயா இருக்கட்டும், aadhav arjuna சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்கள் டிசம்பர் மாதம் தான் எங்களுடைய கூட்டணியுடைய நிலைப்பாடு என்ன, யாரோ எங்கள் கூட்டணியில சேர போறாங்க அப்படின்றத பத்தியே டிசம்பர் மாதத்துக்கு பின்பு அறிவிப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அப்ப வந்து தமிழக வெற்றி கழகமும் டிசம்பரை காயின் பண்றாங்க, இங்கிட்டு தேமுதிகவும் டிசம்பரை வந்து மென்ஷன் பண்றாங்க.
ஆமா, அந்த மாதத்துக்கு பிறகுதான் முடிவே எடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, அப்ப விஜயகாந்த், இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்தும் அதே ஸ்டாண்ட்ல இருக்கிறாங்க, aadhav arjun தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயும் அதே ஸ்டாண்ட்ல இருக்காங்க. அப்ப இரண்டும் ஒரே மாதிரியான மனநிலை இருக்குது என்றால் இவருக்குள்ள ஏற்கனவே உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறதா, உடன்படிக்கை ஏற்பட்டிருக்கிறதா என்பதை வந்து நமக்கு தெரியல, ஏற்பட்டிருக்கலாம்,
இல்ல வாய்ப்புகள் இருக்கு. நான் நான் எதை வச்சு சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி தேமுதிக வந்து யாரு கூட கூட்டணியில இருந்தாங்க? பாஜக கூட கூட்டணியில இருந்தாங்க.
ஆமா,
அதே மாதிரி அதிமுக கூட வந்து கூட்டணியில இருந்தாங்க. அப்ப பாஜக அதிமுக ரெண்டு பேரு கூடயும் கூட்டணியில இருந்தா இருந்தாங்க இருக்கிறனால அவங்க வந்து இந்த ஜனவரி மாசம் தான் எங்களுடைய கூட்டணி நிலைப்பாடு நாங்க அறிவிப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க சஸ்பென்ஸ் வைத்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆமா,
ஆல்ரெடி நாங்க இங்கதான் இருக்கிறோம், நாங்க இங்கதான் போய் இருப்போம் அப்படின்ற மாதிரி சிம்பிளா சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா ஜனவரி மாசம் தான் நாங்க அறிவிப்போம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அப்ப அதிமுக பாஜக இந்த இரண்டு கட்சிகள் கூட தேமுதிக கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது, கிடையாது.
நூறு சதவீத வாய்ப்பு
காரணம் இதுல இன்னொரு காரணம் கூட இருக்குது. ஏன்னா வந்து நாங்க ராஜ்யசபா எம்பி தாரோம் சொல்லி அதிமுக ஆல்ரெடி ஏமாத்தி போட்டாங்க.
ஆமா,
யார? பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து ஏமாத்திட்டாங்க. சோ அந்த மாதிரி ஒரு கோபங்களும் கூட பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து இருக்குது. சோ அப்படியே பட்சத்தில் அதிமுக கூட கூட்டணி வைப்பதற்கும் வாய்ப்புகள் கிடையாது, பாஜக கூட கூட்டணி வைப்பதற்கும் வாய்ப்பு கிடையாது. அப்ப எஞ்சி இருக்கின்ற கட்சி எந்த கட்சி?
திமுகவோட கூட்டணி வைக்க மாட்டார்கள்.
ஏன்
ஏன் வைக்க மாட்டாங்க அப்படின்னா, அப்படி வைக்கிறதாக இருந்தால் கண்டிப்பா கேப்டன் விஜயகாந்த் இருக்கிற காலத்திலேயே அவங்க கூட்டணி வச்சிருக்கணும். அவங்களுக்கு வந்து உடன்பாடு இல்ல. அவங்க வந்து திமுக கடுமையா சாடி இருக்காரு விஜயகாந்த் அவர்கள் வந்து. சோ அந்த ஒரு இதுல வந்து என்ன பண்றாங்கன்னா, தேமுதிக வந்து பார்த்தோம்னா நமக்கு திமுக வேண்டாம் அப்படின்னு தான் அதிமுக பிஜேபியோட தான் பயணிச்சாங்க. இன்னைக்கு அவங்களே நம்மளை ஏமாத்துகிற போது நமக்கான வாய்ப்பு ஆட்சியிலே பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்றது வந்து இன்னைக்கு மக்கள் சக்தியா இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் அறிவித்திருக்காரு இல்லையா, இந்த வாய்ப்பையே நம்ம பயன்படுத்தக்கூடாது. ரெண்டாவது வந்து இன்னைக்கு விஜயகாந்தை வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வந்து எக்ஸ்போஸ் பண்றாரு. எப்படி எக்ஸ்போஸ் பண்றாரு? என்னுடைய அண்ணன் விஜயகாந்த் அப்படின்றத சொல்றாரு. அப்ப அது எதை காட்டுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த விஜயகாந்த் அவர்களை வந்து இன்னைக்கு வந்து எந்த கட்சியும் தூக்கி பிடித்து பேசுறதுக்கு ஆள் கிடையாது.
பாயிண்ட் அதை நம்ம சொல்லி ஆகணும்.
திமுகவோ அதிமுகவோ விஜயகாந்தை பத்தி தூக்கி பிடிச்சு அவருடைய சாதனையை பத்தி பேசுறதுக்கு ஆட்கள் கிடையாது.
கண்டிப்பா. ஏன்னா இன்னைக்கு திமுக கூட வந்து விஜய் அவர்களை எப்படி விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா, கூத்தாடி, நடிகர், சோ இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல வச்சுதான் வந்து விமர்சனம் பண்றாங்க. அப்படி பட்சத்துல விஜயகாந்த் யாரு?
அவங்க பாஷையில தானே,
அவங்க பாஷையில வந்து அவரும் ஒரு கூத்தாடி தானே. யாரு? திமுக பாஷையில சொல்றேன், நம்மளுடைய பாஷையில சொல்லல, திமுக பாஷையில.
திமுக
அப்ப அவங்க வந்து இந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் எல்லாம் பாப்பாங்களே, இப்ப விஜய் எப்படி விமர்சனம் பண்றாங்களோ அதே மாதிரி நம்மளையும் கூட விமர்சனம் பண்ணுவாங்க, பண்ணுவதற்கு வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஆல்ரெடி விமர்சனம் பண்ணவங்க தான்.
பண்ணவங்க தான். அப்படி
ஆல்ரெடி வந்து விமர்சனம் பண்ணவங்க தான், விமர்சனத்தை அதிகமாக உள்ளாக்கப்பட்டவர் தான். எந்த அளவுக்கு மோசமா கடுமையா வந்து விஜயகாந்த் பேசணுமோ அந்த அளவுக்கு பல்வேறு தலைவர்கள் பேசினார்கள், இல்லை என்று சொல்ல முடியாது.
ம் ஆமா. சோ அதனால திமுக கூட தேமுதிக கூட்டணி போவதற்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது.
நூறு சதவீத வாய்ப்பே இல்லை.
மாறாக கடைசி ஆப்ஷன் வந்து அவங்க எதவா வைத்திருக்க கூடும்னா தமிழக வெற்றி கழகத்தை தான் ஆப்ஷனா வைத்திருக்க கூடும்.
தமிழக வெற்றி கழகத்துல ஆப்ஷனா கூடும். ரெண்டாவது வந்து அவங்க அதிக இடங்களை கேட்டு தேர்தலை சந்திக்கிறதுக்கான இந்த தேர்தல் அவருக்கு ஒரு களமாக அமையும். மீண்டும் ஆமா, இது வந்து ஒரு எழுச்சி.
ஆல்ரெடி பேசி முடிச்சிட்டாங்கன்றீங்க நீங்க.
இந்த விஜயகாந்த் கட்சி, கேப்டன் விஜயகாந்த் வந்து மீண்டும் வந்து ஒரு எழுச்சி இயக்கமா, ஒரு எழுச்சி கட்சியாக மாறுவதற்கு வாய்ப்பு.
ம் ம் தேமுதிக டூ பாயிண்ட் ஒன் வச்சுக்கலாம் அப்ப.
ஆமா, ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா ஏறக்குறைய வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து அன்னைக்கு எயிட் பாயிண்ட் சம்திங் வந்து அவர் ஓட் நிரூபிச்சாரு.
ம் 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 ம்
ஆனா அந்த ஓட்டு வந்து குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா ஒரு எலெக்ஷன்ல மாறி மாறி இருக்கு.
ம் ம் ம்
ஆனா வந்து பார்த்தோம்னா ஒருவேளை வந்து இவங்க வந்து இன்னைக்கு பூத் கமிட்டி அமைக்க போறோம் அப்படின்றத சொல்றாங்க.
ம் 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 ம்
அதுக்கடுத்து ரதம், விஜய் கேப்டன் விஜயகாந்த் ரதம் தமிழ்நாடு
இதெல்லாம் வந்து ஆதவர்ஜுனுடைய ஒரு பேட்டர்ன் மாதிரி இருக்குல்ல ஆக்சுவலா.
இல்ல. அந்த பேட்டர்ன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க கூட்டணிக்கு வாங்க, முதல்ல வந்து உங்க கட்சியினுடைய பலத்தை உருவாக்குங்க, வலிமையை உருவாக்குங்க.
ம் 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 ம்
எத்தனை பர்சன்டேஜ் ஓட் பர்சன்டேஜ் தெரிஞ்சா மட்டும்தான் அந்த பர்சன்டேஜ் அடிப்படையில் தான் நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு தொகுதியை நம்ம ரேசியோ எடுத்து நம்ம எவ்வளவு ஓட் பேங்க் இருந்தா ஜெயிக்க முடியும், ஆட்சி அமைக்க முடியும்.
ம் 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 ம்
அப்ப என்ன பண்றாங்கன்னா கூட்டணி கட்சிகளையும் aadhav arjuna வந்து வலிமைப்படுத்துறதுக்கான ஒரு யுக்தியை பயன்படுத்துகிறாரா அந்த இடத்துல.
ம் இப்போ ஆல்ரெடி நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்கலாம், ஆல்ரெடி இவங்க வந்து பேசி முடிச்சிருக்க கூடும். ஏன்னா வந்து ஆதவ் அர்ஜுனுடைய ஒரு பேட்டர்ன் எப்படின்னு பார்த்தோம்னா அவர் மேக்சிமம் எதை எதை ஃபோக்கஸ் பண்ணுவார்னா இந்த பூத் கமிட்டி விஷயத்தை தான் ஃபோக்கஸ் பண்ணுவார்.
ம் ம் ஆமா
அவர் விசிகால இருந்தப்பையும் கூட என்ன பண்ணாருன்னா அந்த பூத் கமிட்டி மாநாடு வந்து போட்டாரு.
ஆமா
விஜய் அவர்கிட்ட போனதுக்கு பின்பாக கூட பல பேட்டிகளை பேசுகின்ற பொழுது இந்த பூத் கமிட்டியை தான் வந்து அடிக்கடி மென்ஷன் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பாப்ல, அந்த அடிப்படை கட்டமைப்பை பேசிட்டே இருப்பாப்ல.
ஆமா.
இப்ப பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் கூட இந்த திருச்சி மாவட்ட செயலாளர் கணேசன் அவருடைய நிகழ்ச்சியில பேசுகின்ற பொழுது நாங்க பூத் கமிட்டிக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி கூட அவங்க மென்ஷன் பண்றாங்க.
இல்ல
சோ அப்ப ஆல்ரெடி இது வந்து ஒரு ஆதவ் அர்ஜுன் ஒரு பேட்டர்ன் மாதிரி தான் தெரியுது. ஆதவ் அர்ஜுன் கொடுக்கிற கைடன்ஸ் மூலமாக தான் தேமுதிக தற்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கின்றதோ அப்படின்ற மாதிரி நம்ம புரிந்து கொள்ள முடிகின்றது.
இல்ல அந்த அளவுக்கு நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ண தேவையில்ல.
ம்
விஜயகாந்துக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ஐடி இருக்கும்.
ம் ம்
ஸோ அவங்க ஒரு விஜய் ஒரு பேட்டர்ன்ல எடுக்கிறாங்க. அவங்களுடைய அவங்க வந்து பார்த்தோம்னா எவ்வளவு வாக்கு வங்கி இருக்குன்னு எடுக்கிறாங்க.
இல்ல கூட்டணின்னு வர்றப்ப ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வேலை பார்க்காதானங்க. நான் வந்து அண்டர் ஸ்பீக் பண்ணி சொல்லல, கூட்டணி வர்றப்ப ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வேலை பார்ப்பாங்களா அந்த ஒரு கண்ணோட்டத்துல சொல்றேன்.
அவங்க ஒன்னா சேர்ந்துருக்கலாம். ஆஹ் அந்த அந்த ஒரு கண்ணோட்டத்துல இருக்க ஊடகம் வந்து என்ன பண்ணுவாங்க, விஜயகாந்த் கட்சிக்கு ஆளே இல்லை, அவங்களுக்கு ஒரு ஐடி இல்ல, இவர் சொல்லித்தான் கேட்கிறாரு அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க.
ம் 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 ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. ஆமா.
நம்ம என்னன்னா அவங்களுக்கு ஒரு ஏபிள் இருக்கு, அவங்க முன்னோருக்கு செய்யற மாதிரி நம்மளுடைய பூத் கமிட்டி நம்ம போடணும்.
ம் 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 ம்
பூத் கமிட்டியின் மூலமா தான் வந்து ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு தெருவுலையும் எவ்வளவு வாக்கு விஜயகாந்த் வாக்கு இருக்கு வாக்கு இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும்.
ம் ம்
அந்த டேட்டா வச்சுதான் நம்ம வந்து எத்தனை சீட்டு கேட்கலாம் அப்படின்ற முடிவு பண்ண முடியும்.
இல்ல அதுதான் நான் இது எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, நீங்க வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மது ஒழிப்பு மாநாடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மாநாடு முடிந்ததற்கு பின்பாக ஒரு பிளான் வச்சிருந்தாங்க.
ம் ஆ
ஆக்சுவலா ஒவ்வொரு கிராமமா ஒவ்வொரு ஊரா போய் இந்த மது சம்பந்தமான பிரச்சாரங்களை மேற்கொள்ளணும் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டர்ன் வச்சிருந்தாங்க.
ஆ
சோ இப்ப நீங்க பாத்தீங்கன்னா விஜயகாந்த் ரதம்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்கள்லயுமே வந்து இந்த வாகனங்கள் போய் கொண்டிருப்பதாக ஒரு சில செய்தியும் கூட பிரேமலதா விஜயகாந்த் வந்து பதிவு பண்றாங்க.
ஆமா.
சோ அதனாலதான் சொன்னேன் நான், ஆல்ரெடி இவங்க வந்து கம்பைண்டா பேசி முடிச்சு இந்தந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ஒத்து போய் பேசி இருக்க கூடும்ன்ற மாதிரி நான் பதிவு பண்றேன், வேற ஒண்ணும் கிடையாது.
அதான் டிசம்பருக்குள்ள வந்து பார்த்தோம்னா பிரேமலதா விஜயகாந்த் இதன் பூத்து கமிட்டியின் மூலமா வந்து இந்த விஜயகாந்த் கேப்டன் விஜயகாந்த் ரதத்தின் மூலமா வந்து அவங்க டேட்டா அனலைஸ் எடுப்பாங்க.
ம்
டேட்டா அனலைஸ் எடுத்து எவ்வளவு வாக்கு நமக்கு எத்தனை சதவீத வாக்கு இருக்குன்னு முதல்ல நீங்க அனலைஸ் பண்ணுங்க.
ம் ம் ம்
இந்த வாக்கு சதவீதத்தை வச்சு நீங்க வந்து கூட்டணி அலைன்ஸ் பேசுங்க அப்படின்றதான் என்னுடைய கான்செப்ட்
ம் ம் இருக்கலாம். ஸோ இன்னொரு விஷயம் தோழர், இப்ப நீங்க விஜய் மாநாடு நடத்தி முடித்ததற்கு பின்பாக விஜய் மாநாட்டை விமர்சனம் பண்ணாத ஆட்களையும் நம்ம பார்க்க முடியாது.
ம் ஆமா.
மேக்சிமம் எல்லாருமே விமர்சனம் பண்ணாங்க. ஆனா இந்த பேட்டியில இன்னைக்கு திருச்சி மாவட்ட செயலாளர் கணேசன் அவருடைய இல்ல திருமண நிகழ்வுல பிரேமலா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேசுகின்ற பொழுது இந்த விஜயனுடைய இந்த ரேம்ப் வாக்குல சில தொண்டர்கள் உள்ள பாஞ்சு அது பவுன்சர்ஸ் தூக்கி போட்டாங்க தெரியுமா?
ஆமா.
சோ அது சம்பந்தமா கேள்வி எழுப்புறாங்க. இதே ஒரு நார்மலான ஒரு அரசியல்வாதியா இல்லாட்டி வந்து தமிழக வெற்றி கழகத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க என்ன கருத்தை முன் வச்சிருப்பாங்க? இது வந்து தேவையில்லாதுங்க, ரசிகத்தன்மையான ஒரு மாநாடு அப்படி இப்படின்னு கடுமையா விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. ஆனா அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏங்க ஒரு ரசிகர் தாவி வராரு அப்படின்னா அதுக்கு விஜய் என்னங்க பண்ணுவாரு?
ம்
ரசிகர் வந்து விஜயை பார்க்கணும் சொல்லி தாவி உள்ள வாரான், அப்ப வந்து விஜய் என்ன பண்ணுவார், விஜய் என்ன பண்ண முடியும்? சோ மாநாடு நல்லபடியாக முடி நல்லபடியாக நடந்து முடிஞ்சுச்சு, நீங்க அதை குறை சொல்றதுக்கெல்லாம் இங்க ஒண்ணும் கிடையாதுங்கிற மாதிரி சிம்பிளா சொல்லிட்டாங்க.
இல்ல அவங்க வந்து பார்த்தோம்
அப்போ வந்து அவங்க விமர்சனம் பண்ணுவதற்கு தயாராக இல்லை. இதை நான் பதிவு பண்றேன் இந்த இடத்துல.
இல்ல விமர்சனம் ஒன்றும் தயாரா, அது ஒரு விமர்சனமே கிடையாது என்னுடைய பார்வையில.
ம் ஆஹ் ம் ம்
இதை கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எத்தனை மாநாடுகள் போட்டாலும் பல்வேறு சம்பவங்கள் பல்வேறு இன்சிடென்ட் நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம்
அதை வந்து நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
இல்ல அதுதான் இப்ப அது ஓகே, அது நம்மளுடைய பார்வையில
ஒரு ஒண்ணுமில்ல, ஒரு ஒரு தலைவரை பாதுகாக்க வேண்டிய கடமை பவுன்சருடைய கடமை.
அதான் சொல்ல, அது நம்மளுடைய பார்வை, அது அதுதான் ரியாலிட்டியும் கூட. தலைவரை பாதுகாக்கிறதா அதாங்க.
இல்ல இப்ப நான் என்ன கேட்கிறேன், முதலமைச்சர் நான் ஒண்ணும் இல்ல, முதலமைச்சர் மாமி தமிழக முதலமைச்சர் அந்த ரேம்ப் வாக்கில் வர்றாரு.
ம் ம்
ஒரு பவுன்சர், நீங்க சொல்ற மாதிரி பவுன்சர்ஸ் வர்றாங்க, ஒரு ரெண்டு பேர் மேல ஏறுறாங்க.
ம் ம்
ஏற என்ன வச்சிருக்கான்னு ஏறன்னு எவனாவது கண்டுபிடிக்க முடியுமா?
ம் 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 கண்டிப்பா.
அவன் ஆயுதம் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம் இல்லையா? அப்ப அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது பவுன்சருடைய கடமை.
ம் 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 ம்
அதனாலதான் ரேம்ப் வாக்கில் யாருமே ஏறக்கூடாது அப்படின்னு முன்கூட்டியே சொல்லியிருப்பாங்க. எதுக்கு அந்த
ம் அதனாலதான் வந்து டிஸ்டன்ஸ்லாம் வச்சு கிரீன்ஸா தடை விட்டாங்க.
எதுக்கு இது பண்ணியிருக்காங்க? ஏறக்கூடாதுன்றது தானே.
ம்
அப்ப அதை மீறி ஏறுகிற பொழுது வந்து இதனால ஒரு அசம்பாவிதம் ஏற்படலாம் அப்படின்றத பவுன்சர் தூக்கி அடிச்சிருக்கலாம்.
ம் இல்ல அதுதான் இப்ப இது வந்து நியாயமான தர்க்கம். இப்ப நீங்க சொன்னது நியாயமான தர்க்கம்.
ஆமா ஆ
சோ இதே நியாயமான தர்க்கத்தை தான் மற்ற கட்சிகளும் வைத்திருக்க வேண்டும். ஆனா அரசியல் லாபத்துக்காக மற்ற கட்சிகள் என்ன பண்றாங்க, கடுமையா அந்த விடயங்களை விமர்சனம் பண்றாங்க. ஆனா பிரேமலதா விஜயகாந்த் விமர்சனம் பண்ணல. சோ அதைத்தான் சொல்றேன், பிரேமலதா விஜயகாந்த் விமர்சனம் பண்ணல அப்படின்னா அப்ப தமிழக வெற்றி கழகத்து கூட கூட்டணி போவதற்கான ஒரு அச்சாரமா வந்து பார்க்க முடிகின்றது, இல்லாட்டி பேசி முடித்திருக்க கூடும் அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடிகின்றது.
இல்ல அவர்
அவங்க வந்து எதிர்கட்சியா வந்து தமிழக வெற்றி கழகத்தை நினைச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க விமர்சனம் பண்ணியிருந்திருக்க முடியாத, ஏன் விமர்சனம் பண்ணல?
அவங்க ஆல்ரெடி பேட்டியில சொல்றாங்க, என்னுடைய தம்பி விஜயகாந்த் தம்பி தான் இன்ன வரைக்கும் அப்படித்தான் இருக்காரு.
ம், ம்.
விஜயகாந்த் வந்து எப்படி அன்றைக்கு இருந்தாரோ ஆரம்பத்துல அவர் சினிமா நடிக்கிற முதல் படம் செந்தூர பாண்டியா இருக்கட்டும், அந்த காலகட்டத்துல இருந்து இன்னும் வந்து அண்ணனா தான் அவர் பாக்குறாரு, தம்பியா தான் நாங்க பாக்குறோம், உறவு அப்படிதான் இருக்கு அப்படின்றத ஓப்பனா சொல்லியிருக்கிறாங்க.
ம், ம். ம். ம், ம். ம், ம், ம்.
அப்படி இருக்கிற பொழுது வந்து பார்த்தோம்னா இதை கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இதெல்லாம் நடக்கிறது யதார்த்தம், இதனால தவறு இல்லை.
ம். ம்,
ஆனா இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இப்படி யோசிக்கலாம்ல இந்த விஷயத்தை, இந்த பவுன்சர் தூக்கி போட்ட விஷயத்த எப்படி தெரியுமா, ஏன் வந்து ஏதோ அந்த எதிர்கட்சியெல்லாம் ஒருத்தனை திரட்டி அனுப்பிச்சுட்டு ஏறுறான்னு சொல்லி கூண்டு கட்டா தூக்கி போட்ட ஒரு வீடியோ காட்சியை எடுத்து இதன் மூலம் ஒரு வழக்கை பதிவு செஞ்சு ஏன் இந்த மாநாட்டை வந்து பே- மாநாட்டத்தோட தீர்மானத்தை பத்தி பேசுறதுக்கு யாரும் கிடையாது, அவர் என்ன சொன்னார் அப்படின்ற பேசுறதுக்கு யாரும் கிடையாது.
ம். ம், ம். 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 ம், ம். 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 ம்.
அதை விட இந்த பவுன்சர் மேட்டர் மட்டும் பேசி இந்த மாநாட்டவே காலி பண்ணலாம்னு கூட செக் பண்ணலாம்ல, செக் பண்ணலாமா இல்லையா?
இருக்கலாம், இருக்கலாம், இல்ல, உண்மைதான் உண்மைதான்.
ஏன்டா உண்மையிலே இல்ல.
ஏன்னா ஆல்ரெடி பண்ணதான். ஆல்ரெடி வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மது ஒழிப்பு மாநாட்டுல மாநாட்டினுடைய நோக்கத்தை பத்தி எவனும் விமர்சனம் பண்ணல.
ஆமா,
ஏன்னா அது மாநாட்டினுடைய நோக்கம்ன்றது அவ்வளவு பெரிய ஒரு நோக்கம்.
ஆமா.
ஆஹ் மதுக்கடைகளை மூட முடியுமா மூட முடியாதா, ஆஹ் எந்தெந்த எம்எல்ஏக்கள் வந்து ஆலைகள் வச்சிருக்கிறாங்க, மது ஆலைகள் வச்சிருக்கிறாங்க, சோ இந்த மாதிரிலாம் டிபேட்டுகள் போயிடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காகவே திருமாவளவன் ராஜாஜிக்கு ஏன் கட்டவுட் வச்சாரு அப்படின்ற மாதிரி ஒரு டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்தினாங்க.
இப்ப இதுல
அந்த மாநாட்டின் நோக்கத்தை சதைச்சிட்டாங்க. டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்தி ராஜாஜி கட்டவுட் வச்சது சரியா தவறா அந்த ஒற்றை புள்ளியில வந்து நின்ட்டாங்க. சோ அந்த மாதிரி கூட இருக்கலாம்ன்ற மாதிரி கூட புரிந்து கொள்ள முடியும்.
இதே வேலையத்தை இப்ப எம்ஜிஆர் அண்ணாவுக்கு, எம்ஜிஆர் அண்ணாவை எப்படி வைக்கலாம்?
ம்.
இவருடைய டிபேட் டிபேட் பூரா எப்படி தெரியுமா, எதுக்கு அந்த படத்தை வச்சீங்க, எதுக்கு பவுன்சர் தூக்கி போட்டாரு,
ம். ம். மாநாட்டிலேயே என் தீர்மானம் நிறைவேத்தினாங்க, என்ன நிறைவேத்தினாங்க, இதை பத்தி எல்லாம் பேசுறது கிடையாது.
இது வந்து என்ன அப்படி பார்த்தா ஒட்டுமொத்தம் வந்து டைவர்ஸ் மக்கள் மக்கள்கிட்ட வந்து பார்த்தா மாநாட்டு சம்பந்தம் எதுவும் பேசக்கூடாது.
ம்,
இது ஒரு அஜெண்டா இருந்தாலும் கூட அவங்க தமிழக வெற்றி கழகம் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு திமுகவை தாண்டி ஐடி பலமா இருக்கு.
ம், ம்.
அதனால திமுக எத்த- என்ன பாயிண்ட் என்ன பந்து வீசினாலும் திருப்பி தாக்குற அளவுக்கு அவங்க வந்து கூடுதலான வலிமை பெற்றிருக்காங்க.
ஓகே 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 சோ வந்து நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, நம்ம ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ வீடியோல மேக்சிமம் இன்னைக்கு பேசின தரவுகளை தான் நம்ம அன்னைக்கும் கூட நம்ம பேசியிருந்தோம்.
ஆமா.
கூடவே காங்கிரஸ் கட்சி கூட்டணிக்கு போக போறாங்கன்ற விஷயத்தையும் சேர்த்து வச்சு பேசியிருந்தோம்.
ஆமா.
சோ இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கொடுத்த பேட்டியில பேட்டியை நம்ம கொஞ்சம் டீகோடிங் பண்ணி பார்க்கின்ற பொழுது அது தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூட்டணி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதனை நம்ம கொஞ்சம் எளிதாக புரிந்து கொள்ள முடிகின்றது. பட் இருந்தாலும் அரசியல் களத்துல எது வேணாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம், யார் வேணாலும் கூட்டணி போகலாம். <laughs> அது வந்து தேமுதிக மட்டும் கிடையாது, இன்னும் பல கட்சிகள் தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட கூட்டணி போவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அது அரசியல் களம் தான் தீர்மானிக்கும், எதிர்கால களம் தான் தீர்மானிக்கும் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.